இந்த ஆட்டுக்கல்லை வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதுக்கப்புறம் எப்படி மசாலா பொருட்கள்லாம் வந்து அதில் அரைக்கலாம், அதுக்கப்புறம் எப்படி இதை வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து 11வது சைஸு. இது எப்படியெல்லாம் நம்ம வாஷ் பண்ணிட்டு செய்யலாங்கிற ப்ரொசீஜர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? முதல்ல நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் உள்ள கண்டென்ட்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரெட் கலர் பட்டனான சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் நான் எப்பப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா அதையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். முதல்ல நம்ம இந்த சைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11வது சைஸ் இது. இது வந்து நான் வந்து கோயம்புத்தூரில் தான் வாங்கினேன். அதோட ஷாப்பிங் லாக் வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். தேவையானவங்க செக் பண்ணிக்கேன். ஏன்னா நான் வாங்கினது ஒரு குட்டி சைஸு. இந்த சைஸ் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் அவங்க வச்சுருக்காங்க. வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். தேவையானவங்க நீங்கள் வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த சைஸ் வேணுங்கிறது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு அவங்களோட ஃபோன் நம்பரும் வாட்ஸ்அப் நம்பரும் நான் அதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நான் இது வந்து ஒரு குட்டி சைஸு. இல்லை மாவெல்லாம் அரைக்க முடியாது, ரொம்ப லைட் வெயிட்டுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருக்குது. இதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு தக்காளி வெங்காயம் வதக்கல், இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் சட்னி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கிக்கிங்க. ஏன்னா எனக்கு இந்த சைஸு ஓகே, ரொம்பலாம் போட்டு அரைக்க வேணாம். எனக்கு அது ஒரு அரைக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது அப்படின்னா நம்ம அரைக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன். இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடியிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி துகள்கள் இருக்கும். ஏன்னா அங்கங்கே உங்களுக்கு குத்திருக்காங்க. இப்போ இதை ஃபுல்லாக நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணணும். இது எதை வச்சு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட்டு தண்ணியில் தேங்காய் நார் வச்சு நல்லா இதை அலசணும். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அரிசி மாவு வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ப்ரொசீஜராக இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியெல்லாம் விட்டுட்டு நல்லா வந்து இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா இதில் துகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா கருப்பாக அந்த மாதிரி கருப்பு தண்ணி மாதிரி இருக்கும். ஸோ இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணணும். இந்த குடங்கல்ல இது வந்து சாதாரண இல்லாமல் தேங்காய் நார் இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து சொர சொரப்பாக இருக்கும். நம்ம ஸ்காட்ச் பைட் அதெல்லாம் போட்டு தேய்க்கலாம். ஆனால் இது வந்து நல்லா ரஃப்பாக இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து நல்லா தேய்ச்சி எடுக்கும். அதனால இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை மாதிரி வச்சு அழுத்தி தேய்ங்க. ரொம்ப முக்கியம், அடியில் தான் நம்ம அரைக்கிறதுனால அடி நம்ம அழுத்தி தேய்ச்சாதான் அதில் இருக்க அந்த துகள்கள்லாம் வெளில வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கல்லையும் நம்ம இப்படி அழுத்தி தேய்க்கணும். இதை பிளெயினாக முதல்ல நம்ம நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அரிசி மாவு வச்சு தேய்க்கணும்.
இந்த மாதிரி தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம தேய்ச்சோம்ல எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். இது வந்து க்ளீனாக இருக்குது. இது வந்து நல்லா சுத்தமாக கொஞ்சம் வெளியீராக க்ளீனான வாட்டர், அதாவது சுத்தமான தண்ணி ஆற வரைக்கும் இதை நல்லா நம்ம கழுவிக்கணும் முதல்ல. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு வச்சு இப்போ தேய்க்க போகிறோம். நல்லா வந்து பர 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 பரன்னு தேய்ப்போம்னா அந்த மாதிரி இதை தேய்ச்சிக்கணும், அழுத்தி தேய்க்கணும். இப்போ இதை தேய்ச்சாச்சு. அடுத்தது இது கீழே இருக்கு பாருங்கள், அந்த இடமும் தண்ணி இல்லாமல் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தேய்க்கணும். இப்போ அதை ஃபுல்லாக நல்லா அழுத்தி இப்படி நம்ம தேய்ச்சிட்டோம்னா இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் ஓரளவுக்கு குறைஞ்சிரும். அதாவது டஸ்ட்டு அது. முக்கியமே இந்த கல் தான். இந்த கல்லை வந்து திருப்பி திருப்பி திருப்பி, அதாவது இந்த தண்ணி வந்து எடுக்கும் போது க்ளீனாக இருக்கணும். மொதல் வாட்டி மட்டும்தான் கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கும். அதாவது இதை கழுவுறதுக்கு அடுத்தடுத்த வாட்டி சும்மா லைட்டாக நம்ம வாஷ் பண்ணாலே போதும். இதுக்கு ஏன் வந்து ஸ்காட்ச் பிரைட்டு வேறு எதுவும் போடக்கூடாதா? அதாவது அந்த மாதிரி உள்ள ஸ்பாஞ்சு மாதிரி இல்லைன்னா இந்த தேங்காய் நார் வந்து நல்லா சொர சொரப்பாக இருக்கிறதுனால நம்ம இதில் போடுறோம் நம்ம. இதுக்கப்புறம் இதை நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து அரிசி கொஞ்சம் வச்சு செய்யணும், அதாவது காட்டணும் நம்ம. இப்போ உடனே அப்படியே நம்ம வந்து அரிசியை வந்து நேராக அப்படியே போட முடியாது, ஏன்னா தண்ணி இருக்கு இல்லையா. அதனால ஃபுல்லாக ஒரு நல்ல ஒரு டவலில் வந்து தொடச்சிடுங்க. ஏன்னா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம அதில் அரிசியை போட முடியும். அதனால் முதல்ல அதை நல்லா க்ளீனாக நம்ம தொடச்சிடணும். அதேமாரி இதையும் நம்ம தொடச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி போட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து ஆட்டிக்கணும். அதை இதை வந்து லைட்டாக நீங்கள் தட்டி தான் இப்படி தட்டி நுணுக்கிக்குங்க. ஏன்னா நம்ம இந்த இஞ்சி பூண்டெல்லாம் இடிப்போம்ல, அந்த மாதிரி இதை நல்லா அந்த உரலை இடிக்கிற மாதிரி இதை நல்லா நல்லா இடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமாக்கி லைட்டாக அந்த மாதிரி, ஏன்னா இடித்தோன்னா அது நுணுங்கும். அதை நுணுங்கினதுக்கு அப்புறம் தான் நம்மளால் இப்படி அதுக்குள்ளே ஆட்ட முடியும். ஏன்னா அடியில் தான் பார்த்தீங்கன்னா அந்த துகள்லாம் தங்கும். ஏன்னா ஓரத்துலாம் கூட அவ்வளோ இருக்காது, அடியில் தான் தங்கும். அதனால இதை நல்லா வச்சுட்டு நல்லா நுணுக்கிக்குங்க. இப்போ அதை ஃபுல்லாக 2-3 வாட்டி இதோட துகள் எவ்வளோ வந்து அதை வந்து வெள்ளை கலரில் இருக்கணும் நம்ம அந்த இடித்தது, அது வரைக்கும் இதை நீங்கள் நல்லா ஆட்டிக்கணும். இப்போ இதை வந்து அரைச்சாச்சு. இதோடதை வந்து நைஸாலாம் அரைக்காதது அவ்வளோவா, ஏன்னா அந்த அம்மியில் வச்சு நம்ம உருட்டுற மாதிரி இருக்காது. இப்போ இதில் கொட்டி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அந்த சிமெண்ட் இருக்குது, அதாவது அந்த கல்லோட துகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டார்க்கு கருப்பு கலரில் இதில் வந்திருக்கு. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் போட்டு அதை நல்லா ஒரு 2-3 வாட்டி நுணுக்கிக்கணும். அது நுணுக்கிக்கிட்டு நம்ம திருப்பி பழையபடி ஆட்டணும். அது வந்து வெள்ளையாக இருக்கணும். அந்த அரிசி மாரி வருது பாருங்கள், அது வந்து வெள்ளை கலர்லங்கிற வர வரைக்கும் நம்ம இந்த ப்ரொசீஜரை மெயின்டைன் பண்ணிடணும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இது வரை ஒரு நல்லா அந்த அழுக்கு இந்த தெரியுது பார்த்தீங்களா, ஒரு கிரே கலரில் அந்த மாதிரி அழுக்கு போகிற வரைக்கும் நம்ம அதை மெயின்டைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாக்கி நம்ம அதை யூஸ் பண்ண வேண்டியது தான் கழுவிட்டு. இப்போ அது கீழே அரிசி இருக்குது. இதில் நான் கொஞ்சோண்டு தண்ணி லைட்டாக தண்ணியை விட்டுட்டு ஆட்ட போகிறேன். தண்ணியை நான் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இப்போ இதெல்லாம் ஆட்ட வேண்டியதான். இப்போ ஆட்டும் போது பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்குல்ல கல், இதுவும் பார்த்து அரைக்க ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நல்லா ஊற்றுனது. இப்போ இதை நல்லா வந்து ஆட்டிக்கணும். இது லைட்டாக நல்லா தள்ளிக்க வேண்டியதுதான். இப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சம் அரிசி வந்து ஓரத்தில் போட்டு தள்ளி விடுறேன் அதில். அப்போ தான் அந்த ஓரத்தில் இருக்கிற அந்த டஸ்ட்டு இருக்கு பாருங்கள், அது வரும். இது ரொம்ப குட்டி கொடைக்கல், அதாவது ஆட்டுக்கல், அதனால் இந்த அளவுக்கு தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் மாவெல்லாம் அரைக்கணும் வடைக்கணும், இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்படியே ஓரத்தெல்லாம் அப்படியே தள்ளிட வேண்டியதான். ஏன்னா எல்லா சைடும் அது அரைக்கணும்.
இப்போ தான் அந்த குடக்கல் சத்தமே வருது. இன்னும் கொஞ்சம் அரிசி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டிங்கன்னா இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு மற்ற மசாலா பொருட்களை நம்ம ஆட்டிக்க வேண்டியது தான். இப்போ இதில் நான் வந்து வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டு அதை தான் நசுக்க போகிறேன், வேறு எதுவும் இல்லை. இதை நான் யூஸ் பண்ண போகிறதில்ல, ஜஸ்ட்டு நசுக்கிட்டு இதை க்ளீன் பண்ணிட வேண்டியது தான் நம்ம. ஏன்னா நம்ம புதுசாக எது வந்து வாங்கினாலும் மறைக்கிறதுனால முதல்ல அதை யூஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு யூஸ் நம்ம செய்கிறோம் இல்லையா, அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது சாப்பாட்டில். இதை போட்டுற வேண்டியதுதான். இப்போ இதை நல்லா நசுக்கிட்டு மசாலா வந்து ரொம்ப அரைச்சிக்க வேண்டியது. அப்போ பார்த்தீங்கன்னா அரைக்க ஆரம்பிச்சாச்சு. இதை வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். என்னோடய பாட்டி எங்கள் அம்மா வீட்லலாம் பெரிய கொடக்கல் அம்மிக்கல்லாம் இருக்குது. நம்ம கிச்சனில் அவ்வளோ பெருசெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கிற அளவுக்கு இடம் கிடையாது. எனக்கு ஒரு ரொம்ப ஆசை இந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டு வரணும். அதனால் கோயம்புத்தூர் போகும்போது எங்கள் அக்கா வீட்டில் வந்து அம்மிக்கல் வச்சுருந்தாங்க, குட்டியாக க்யூட்டாக. அது எங்கே வாங்கினாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு அங்கே போய் வீடியோ எடுக்கும் போது இந்த கொடக்கல்லாம் பார்த்தோன்னு ரொம்ப ஆசை வந்ததுன்னா நான் இதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தேன். இப்போ அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம லைட்டாக அப்பப்போ அந்த மாதிரி தட்டிட்டு அரைக்க வேண்டியனா தேவைன்னா நம்ம கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மொத மொத இப்போ ரொம்ப நாள் கழித்து நம்ம வாங்குறதுனால நமக்கு கையும் வலிக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் விட்டு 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 தான் இந்த வேலை செய்ய முடியும். ஸோ இதை வந்து நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி நம்ம இதை ஆக்கலாம். அதை இப்போ நம்ம ஓரத்தில் சேர்த்து அரைக்கும் போது சீக்கிரம் அரைச்சிரும் அது. இல்லை என்னைக்காவது ஒரு கரண்டு போச்சு கொஞ்சோண்டு சட்னி அரைக்கினாலும் நம்ம அரைச்சிக்கலாம். இது 11 இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கிக்கிங்க. ஒரு 15 அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். நான் ரொம்ப குட்டி கிச்சனுங்கிறனால இந்த சைஸ் போதும்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதாவது மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் சிகப்பு மிளகாய், இந்த மாதிரி பேஸ்டெல்லாம் இந்த மாதிரி அரைக்கலாம்னு சொல்லிட்டு இந்த சைஸ் போதும்னு வாங்கினேன். இதை வந்து அழுத்தி நம்ம வந்து மேலோட்டமாக இப்படி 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 தேய்ச்சோன்னா அவ்வளோ நேரமும் அப்படியே தான் இருக்கும். அழுத்தி எவ்வளோ நம்ம ப்ரெஷர் கொடுத்து அப்படி தேய்ச்சாதான் ஓரளவுக்கு இந்த மாதிரி பேஸ்ட் ஆகும். பேஸ்ட் ஆக்கிட்டேன்னா இப்போ இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் அதில் நம்ம தள்ளி விடணும். தள்ளி விட்டோம் திருப்பி நல்லா அழுத்தி நல்லா எவ்வளோ முடியுமோ அழுத்தி தேய்க்கணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரிலாம் ஆட்டி தேய்ச்சோம், அம்மிக்கல் இதெல்லாம் செஞ்சோன்னு வச்சுங்களேன், இந்த ஆர்ம்ஸ்லாம் நமக்கு கையில் சதை இருக்குது பாருங்கள், அந்த சதையெல்லாம் விழுவாதுப்பா. இது எக்ஸசைஸ்க்கு எக்ஸசைஸ் ஆச்சு. நாம் அரைச்சி அப்படியே இது வந்து ஒரு டேஸ்ட்டும் இருக்கும். அந்த மிக்சியில் அரைக்கிற டேஸ்ட்டோட எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லுவாப்புல, அம்மி கொடக்க அந்த ஆட்டுக்கல்ல வந்து அரைக்கிற டேஸ்ட்டே வந்து அந்த மாதிரி அளவுக்கு வராதுன்னு. பட் நம்ம இந்த மாதிரி நல்லா அழுத்தி அது தேய்க்கலாம். அப்போ அப்போ கையை வரல அதுக்கு இடுக்குள்ளே விட்டுறாதீங்க, அப்படி மேலோட்டமாக உள்ளார தள்ளி விட்டுருங்க. இல்லை ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் அதை தள்ளி விடலாம். அப்படி அரைச்சி நல்லா ஓரம் வரைக்கும் அப்படி அரைச்சி அழுத்தி அழுத்தி நம்ம செய்ய வேண்டியது தான்.
ரொம்ப நாளாக நம்ம சப்ஸ்கிரைபரான சங்கீதா வந்து கேட்டாங்க, ஆட்டுக்கல் வாங்குனீங்களாக்கா, அது எப்படி செய்யறது சொல்லுங்கள், நான் ஒன்று வாங்கலான் இருந்தேன் அப்படின்னாங்க. அதனால இன்னைக்கு எப்படியாவது சங்கீதாவுக்காவது இன்னைக்கு போடணும்னு சொல்லிட்டு ஆட்டுக்கல் தான் இன்னைக்கு வீடியோவை நம்ம போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி கூழு மாதிரி உங்களுக்கு வந்துடும் பேஸ்ட். இதுக்கப்புறம் இதை எப்படி வாஷ் பண்ணுறது அப்படிங்கிறதும் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நான் அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இதை வந்து இப்போ நான் வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதை கழுவிடலாம். முதல்ல உங்கள்கிட்ட காட்டினேன் இல்லையா, அதை மாதிரி பரப்பரனா நல்லா தேய்க்கணும். இதில் வந்து சோப்பு தூள் இதெல்லாம் போடக்கூடாது. இந்த கல்லில் வெறும் அரிசி மாவு வந்து இருக்குது பாருங்கள், அதை வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ணி இதை நம்ம மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா சாதாரணமாக கூட நீங்கள் அதை கழுவிடலாம். என்னாலும் நம்ம அரிசி மாவு போட்டால் ஏதாவது தூக்குகள் ஏதோ ஒரு அழுக்கு இருந்தாலும் அது வந்துரும்னு சொல்லிட்டு இதுதான் நமக்கு நல்லா அழுத்தி இந்த ஓரம் இங்கெல்லாம் அழுக்கு தங்கிடும். அதனால் நல்லா அழுத்தி இதை தேய்ச்சிக்க வேண்டியதுதான். அதெல்லாம் நான் முதல்ல எப்படி காட்டணும் அப்படியே தான். துணியை வச்சு நல்லா சுத்தமாக தொடச்சுங்க. ஏன்னா அந்த அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணி வந்து அடியில் அந்த மாதிரி தங்கக்கூடாது, தேங்கக்கூடாது. அந்த அழுக்கு வந்து அப்படியே டெபாசிட் ஆகிடும். அதனால சுத்தமாக ட்ரை பண்ணிட்டு முடிஞ்சால் கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து வெயில் எடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இதில் வெயிலில் இதை வைக்கலாம். வெயிலில் வைக்க முடியாது அப்படின்னா நம்ம பழையபடியே நம்ம வந்து துணியை வச்சு நல்லா அழகாக இதை வந்து தொடச்சிடலாம், அவ்வளோதான். இந்த தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது, அவ்வளோதான் முக்கியமே. காத்தோட்டமாக வச்சிட்டிங்கன்னா அதுவே ட்ரை ஆகிடும். அதே மாதிரி இதையும் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இதேமாரி ப்ரொசீஜர் இப்போ அம்மினா அப்படியே அதேமாரி அரிச்சு, அதாவது அரிசியை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தேய்க்கணும். அதே இதுமாரி தான் எல்லா ப்ரொசீஜரும். அதுவுமே அப்புறம் இந்த இயந்திரம் இருக்குது, அரவை இயந்திரம். அது வந்து அரவை இயந்திரம் தானே. அந்த கொஞ்சம் கொஞ்சம் அரிசி போட்டு அந்த கோதுமை அரிசியெல்லாம் நம்ம தேய்ப்போம்னா அது பேர் ஒரு ஒரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக அதை கூப்பிடுவாங்க. அது இயந்திரம் தான் அப்படின்னு என்னோட அக்கா சொன்னாங்க. நம்ம பட்ட வட்டாரத்தில் நாங்கள் கூப்பிட்றது வந்து அது வந்து அரவை இயந்திரம். அது அரவை இயந்திரமாகட்டும் அம்மிக்கல் எல்லாத்துக்கும் இதே ப்ரொசீஜர் தான். வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங்.
லைக் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்க.
நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.